அவர் தண்ணி சாப்பிட்ற பழக்கம் இல்லை ஸ்டேஜ்லேயும் சரி பொதுவாகவும் சரி நான் வந்த உடனே கேட்டேன் அந்த மாதிரி ஆனால் எல்லாருக்கும் ஒரு சீட்டில் நேம் எழுதி ஓட்டியிருந்தாங்க நானும் ஆனால் இது ஏன் சீட்டு தானே அப்படின்னு கேட்டால் அண்ணா ஆமாம் உங்கள் சீட்டு தான் அப்படின்னு கரெக்டாக தான் உட்காந்துருக்கீங்க அப்படின்னாரு அப்புறம் லெஃப்ட்டில் திரும்பி பார்த்தா கம்பீரமாக சிவின் இருக்காங்க ரைட்டில் திரும்பி பார்த்தா மியூசிக் எடுத்து சிவரிங்கில் இருக்காரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நம்ம எதனா பேசுகிறோன்னு சொல்லிட்டு காலையில் முதல் ஒன்று அர்ஜுன் மாதிரி கண்ணாடி முன்னாடி பேசியிருக்காரு ரெஸ்ட் ரூமில் கூட்டிகிட்டே இருக்காங்க எங்கே என்ன பார்த்தா ரெஸ்ட் ரூம் கண்ணாடியில் போயிட்டு பேசியிருக்காரு இந்த இது வந்து இந்த படத்தில் நான் வந்து இப்படி அண்ணா வேறு வந்து புது புயல் வேற சொல்லிட்டாரு இன்றைக்கி ரெண்டு பேர் தான் வந்து யூடியூப்பில் வந்து ட்ரெண்டாக போகிறாங்க ஒன்று வந்து தளபதி தளபதினு சொன்னிஃபாலரும் இன்னொன்று வந்து புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்ன அந்த சாரும் நம்மளுக்கு அப்பெல்லாம் தேவையில்லை நம்ம படத்தை பற்றி பேசிகிட்டு போயிடுவோம் நமக்கு எதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு படம் உருவாகிறதுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ப்ரொடியூசர்ஸ் ஸோ அவங்க தான் இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து பண்ண முடியும் ஸோ அந்த மாதிரி வந்து ஜாஃபர் சாரை பற்றி சொல்லணும்னா எங்கள் முதல் ஆலி நல்ல முதலாளி வெள்ளை மனம் பிள்ளை தோனம் கொண்ட முதலாளி அவங்க ஆஃபீஸ் போனால் போனோன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் என்னென்னா ஜேஎஸ்டம் ஜாஃபர் சார் சலீம் சார் மொய்தி சார் அவங்க மூணு பேரும் எப்படி இருப்பாங்கன்னா அந்த சமுத்திரம் படத்துல ஒரு சரத்குமார் தம்பிங்க மாதிரி இருப்பாங்க எப்படி நான் டக்குன்னு கண்ணு பிடிச்சேன்னா அதாவது சொல்லுவார் அந்த டைரக்டர் வந்து அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும்டா தம்பி போலன்னா அண்ணன் பார்க்கணும்டா அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த படத்துல வந்து விஷத்தை கொடுத்து குடிக்க சொல்வாரு டக்குன்னு பிடிச்சிருவாங்க அந்த மாதிரி அவங்க ஆபீஸ் போனோம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கிரீன் டீ கிரீன் டீ சாப்பிடுங்களா சாப்பிடறேன் அந்த கிரீன் டீ குடிச்சாங்க அந்த சீன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன் என்கிட்ட வேற ஒரு பேட்டி கொடுத்தாங்க என்னால் பிடிக்க முடியாமல் பிடிச்சிட்டு இருந்தேன் கையில் உங்களுக்கு பிடிக்கல பிடிக்கும் பிடிக்கலன்னு சொன்னால் படத்துலேருந்து ஏற்றுவாங்களான்னு சொல்லிட்டு பிடிக்கும் சார் அந்த அப்படின்னு உட்காந்து குடித்தேன் நல்ல ஒரு ப்ரொடியூசர் சார் ஏன்னா வந்து அவ்வளோ அவர் வந்து என்றைக்கும் வந்து கோபமாக பேசியோ இல்லை யாரையாவது வந்து ஹர்க் பண்ணுற மாதிரி பேசியோ இல்லை எல்லோருக்கு ஜாலியாக பேசி இந்த படம் வந்தேன் என்ன பண்ணேன் என்ன பண்ண சொல்லுங்கள் சொல்லுங்கண்ணே ஒரு இயக்குனரோட பன்னெண்டு வருஷ கனவை வந்து நிறைவேற்றியிருக்கேன் எனக்கு ஆப்பர்சார்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்து இதை வந்து எப்படி ஒரு கமர்ஷியலாக நீங்கள் என்ன உங்களுக்கு டர்ம்ஸ் வரும் அப்படின்லாம் தெரியல ஆனால் வந்து அவங்க வீட்டில் எல்லோருடைய மனசுலேயும் நீங்கள் நிற்பீங்க நிறைய அவரை வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து போய் கதை சொல்லியிருப்பார் நிறைய விஷயங்களை வந்து கஷ்டப்பட்டிருப்பார் அந்த கஷ்டங்கள்லாம் தீர்த்தி வச்சதுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு லெவலில் வெற்றி அடையணும் உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு ஆண்டவங்க வேணிக்கிறேன் தேங்க்யூ சார் அடுத்து வந்து இயக்குனர் சார் அது வந்து வெளியே நிற்கும்போது நல்லா மூச்சை பிடிச்சி பேசிட்டு இருந்தார் என்ன சார் மூச்சை பூச்சி இருக்கீங்க அப்படின்னா இல்லைப்பா நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் பப்பா வெளியே வரும் நல்லா பேசிகிட்டு இருக்கேன் சொன்னாரு ஸோ இந்த தில் படத்தில் வந்து விவேக் சார் வந்து இருப்பாரு அவர் என்னன்னா அந்த மாதிரி பெண்களோட மனசை பிடிச்சி நான் ஒரு படம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் எது பண்ணாரு கடைசியா வந்து அவர் வந்து பெண்ணாக மாறிடுவார் ஆனா எங்க இயக்குனர் அப்படி இல்லை அவரு பெண்ணா ஆனாரு இவர் விண்ணாரு இந்த படத்தை எடுத்து அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரா இருக்கட்டும் இல்லை நிறைய விஷயங்களா இருக்கட்டும் அதை பார்த்து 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 கார்த்தியானா எப்போ போனாலும் இருந்தாலும் வந்து குபேந்திரன் சார் குபேந்திரன் சார் வந்துட்டே இருக்கும் அவரே காட்டு நான் காத்தாமதே சொல்ல குபேந்திரன் சார் ஆனேன் ஆமாம்ப்பா அவரு தான் அப்படின்னு ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 பண்ணுற ஒரு டைரக்டர் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போனோம் சார் நம்ம மனைவிக்கும் கண்டிப்பாக ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க நிற்கல நான் சொன்னார் வந்து ஹீரோயின் கூட வந்து நீங்கள் மூணு பேரும் உட்காந்து போட்டு எடுங்கன்னு இல்லை வந்து எல்லா ஆண்களுக்கு பின்னாடி ஒரு பெண்ணிருக்குன்னு சொல்லி தக்கள் பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க அந்த மாதிரி வந்து அதை கரெக்டாக வந்து கடைபிடிக்கிறாங்க அதே மாதிரி அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை சார் அவங்களோட சப்போர்ட் வந்து ஒரு பெரிய சப்போர்ட் ஜாஃபர் சாரோட சப்போர்ட் எப்படியோ அதை விட அவங்க சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் நீங்கள் பெரிய லெவலில் வரணும் அடுத்து வந்து கார்த்திக் துரே அண்ணா அவர் வந்து எப்படின்னா அவர் வந்து கோவிலில் இருக்க ஒரு நந்தி மாதிரி சினிமாவுக்கு போனோம் அப்படின்னா வந்து அவர் காதில் சொல்லிட்டா போதும் எப்படியாவது எங்கேயாவது ஏதாவது ஒரு படத்துல வந்து அவங்க ஒரு தம்பி ஒருத்த கேட்டாலும் நாங்கள் வந்து சொல்லி விடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே அதாவது பலனை எதிர்பார்க்காம நல்லது சில பேர் தான் இருப்பாங்க அது ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் வந்து கார்த்திகண்ணா அவர் என்ன பண்ணாருன்னா யாராவது கீழே இருந்தாங்கன்னா அவங்கள தூக்கி அப்படி மேலே விடுவாரு மேலே இருக்கவங்க நம்மளாம் என்ன பண்ணுவோம் மேலே இருக்கவன் கையை பிடிச்சி மேலே போக பார்ப்போம் ஆனால் அவர் அப்படி இல்லை அடுத்து யார் கீழே இருக்காங்களோ அவங்களை தூங்கலான்னு கீழே பார்க்கற ஒரு ஆள் இப்போ கூட கீழே தான் பார்த்துட்டு இருக்காரு அந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசமான ஒரு ஆள் நேர்மையான ஒரு ஆள் அதனால தான் அவர் சொல்லு கட்டுப்பட்டு எல்லாருமே நடக்கிறாங்க இந்த இடத்துல வந்து மங்கை மங்கை அப்படின்னு சொன்னதை விட கார்த்திகானா கார்த்திகானான்னு சொல்லது தான் நிறைய இருக்கும் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க அந்தளவுக்கு ஒரு நல்ல மனிதர் அதுக்கப்புறம் வந்து கயல் ஆனந்தி மேம் அவங்க வந்து எப்படி சொல்றான் வந்து பரியாயிரம் பெருமாளுக்கு அவங்களுக்காகவே ஒரு பத்து வாட்டி பார்த்தேன் அவளை ஒரு ப்ரெசண்ட்டான ஒரு முகம் அவங்களுக்கு என்னென்னா அவங்கள பார்த்த கோபமே வராது நம்ம வீட்டில் அந்த டெட்டி பேராக வச்சு அந்த மாதிரி உங்களை வந்து வீட்டிலேயே வச்சுக்கலாம் அந்தளவு வந்து அவ்வளோ அழகாக எப்போதான் சிரிச்சுக்கிட்டே ஒரு ஒரு முகம் சுழிக்காமல் நான் வந்து டப்பியூ பெருமா சொல்ல உபேந்திரன் சார் சொல்லுவேன் சார் சார் வேறு ஒரு சூட்டிருக்கு சார் நான் டக்குனு வந்து பண்ணிட்டோமா சார் வந்தோன்னே அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க ஒன்றே கூப்பிட்டு மேம் அவருக்கு கொஞ்சம் இங்கேயும் வெளியே போனமான ஒரு ஒரு வேறு யாராவது இல்லை அவருக்கு வெளியே போனோன்னா அப்புறமா போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க பட் ஆனால் அவங்க அப்படின்னா இல்லாமல் ஓகே ஓகே பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மென்மையானவங்க அப்போ இவ்வளோ பேசுகிறது கேட்காத ஓகே ரொம்ப மென்மையானவங்க இந்த படத்தில் அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லைஃப் வந்து கிடைக்கும் இந்த படத்துக்கும் அவங்களால ஒரு பெரிய லைஃப் கிடைக்கும்னு நம்புகிறேன் நன்றி மேம் அடுத்து வந்து நம்ம கேமராமேன் யாரும் வீட்டு ஃபங்க்ஷன் வந்த மாதிரி உக்காந்துருப்பாரு அப்படி தான் ஷூட்டிங்லாம் வந்து அமைதியாகவே இருப்பார் பேசவே மாட்டாரு நான் கூட நான் போய் ஜாலியாக பேசுகிறேன் இவர்கிட்ட மட்டும் என்னால் பேசுகிறேன் ஒரு ரெண்டு மூணு நாள் அப்புறம் போய் கேட்டேன் என்னென்ன அவர் பேசவே மாட்டாரு இந்தப்பா அவர் வந்து வேலையை மட்டும் கான்சென்ட்ரேஷனாக பண்ணுவார் வேறு பேர் வேறு எதுவுமே செதுட மாட்டாரோ அதே மாதிரியே ஒரு விஷயம் கூட செதுடாமல் அவ்வளோ அழகாக இந்த படத்தை வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காரு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அது சிவின் அவங்க ஒரு சாங் பாடியிருக்காங்க அந்த சாங் அப்போ நான் ரெக்கார்டிங் அப்போ இருந்தேன் நானும் ரொம்ப அழகாக பாடினீங்க ரொம்ப நன்றி இந்த படத்தில் வந்து பெரிய ஒரு லைஃப் கிடைக்கணும் அது துசி துசி யார் ஹீரோன்னு கேட்டோன்னா துசி என்ன அவனே தூசி பறக்கிற மாதிரி ஷார்ட்னா வச்சுட்டு ஒரு ஹீரோ ஒரு வந்து பார்த்தா ரொம்ப அமைதியாக ஒரு ஹீரோவாக ஒரு அழகாக ஜே பி சாருக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது யார் ஃபோன் பண்ணாலும் அவர் வந்து அவங்க பையன் ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா வாழ்க்கை ஃபுல்லான் பெத்தாய்ப்பு தான் பெக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருப்பார் ஹீரோயின் கிட்ட கூட அவர் டைலாகை தவிர எதுவுமே பேசுறதுனா பார்த்துங்களேன் அந்தளவுக்கு நல்ல ஒரு அடுத்து டான்ஸ் மாஸ்டர் வணக்கம் மேம் நம்ம ரெண்டு பேருக்கு இந்த படத்தில் எதுவும் இல்லை அடுத்த படத்தில் கண்டிப்பாக நீங்கள் டான்ஸ் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் ஆடுவேன் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் நிறைய பாடல்கள் பார்த்துருக்கேன் ரொம்ப சூப்பராக பண்ணிங்க ரொம்ப ரொம்ப நன்றி மேம் வேறு யாரையாவது விட்டு நான் ஸ்டேஜில் நிக்கிலண்ணா நிக்கிலண்ணா வந்து ரொம்ப அவர்கிட்ட நிறைய விஷயம் கற்றுக்கலாம் என்னன்னா அவர் வந்து சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் பார்க்க மாட்டார் நம்ம படம் அப்படின்னு பார்ப்பாரு இந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன் எந்த படமாக இருந்தாலும் அது நம்ம படமாக நினச்சி அதுக்கு முழு மனதோடு உழைச்சோம்னா அது பெரிய லெவலில் போய் சேருன்றது அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன் அதில் உழைப்பு என்ன என்ன நேரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவர் வந்து நல்லா உழைப்பார் அவர் என்னதான் தான் மற்றவங்கள கலாச்சாரம் அவரை பற்றி நான் நல்லா மட்டுமே தான் பேசுவேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன் நன்றிங்க தேங்க் யூ தேங்க்யூ